கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? நம்ம மற்றவங்க மேல அன்பு காட்டும் போது எதுக்காக அந்த அன்பை காட்டுறோம்? When we love others, why do we love them? நம்ம சுயநலத்துக்காக அவங்கள நேசிக்கிறோமா, இல்லைன்னா நம்ம அவங்கள உண்மையாவே நேசிக்கிறோமா? Are we loving them for something selfish or do we love them really? வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. ரோமர் பனிரெண்டு ஒன்பது. உங்கள் அன்பு மாயமற்றதாய் இருப்பதாக. தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருங்கள். Romans twelve nine. Let love be without hypocrisy. Abhor what is evil, cling what is good. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்மளுடைய அன்பு மாயமற்றதா இருக்கணுமா? See what the Bible says. Our love should be without hypocrisy. அதாவது நம்ம அன்பு உண்மையுள்ளதா இருக்கணும். That is, our love should be true. ஒரு முறை ஒரு குரு தன்னுடைய சீஷர்களோட ஒரு குளக்கரையில நடந்து போயிட்டே இருந்தாரு. Once a teacher was walking along with his disciples near a lake. அங்க ஒரு குட்டி பையன் ஒரு சின்ன துணியை வச்சுட்டு அந்த குளத்துல இருந்த மீன்களை பிடிச்சிட்டு இருந்தான். There a little boy was catching fish with a small cloth in his hands. அப்போ அந்த குரு அந்த பையன்கிட்ட கேட்டா, எதுக்குப்பா நீ மீன் பிடிக்கிறன்னு? The teacher asked this boy, why are you catching fish? அவன் சொன்னான், மீன்னா எனக்கு ரொம்ப உயிர், அதனால தான் பிடிக்கிறேன் அப்படின்னு. He said, I love fish, that is why I am catching it. அவன் பிடிச்ச மீனெல்லாம் ஒரு தண்ணி இல்லாத ஒரு பையில போட்டு எடுத்துட்டு போக ஆரம்பிச்சான். He put all the fish that he caught in a bag in which there was no water and started walking. அந்த குரு கேட்டாரு, எதுக்குப்பா நீ இந்த பையில போட்டு போற, மீனெல்லாம் தண்ணி இல்லைன்னா இறந்துருமே அப்படின்னு. The teacher asked, why have you put all the fish in this bag? Without water they may die. அதுக்கு அவன் சொன்னான், இந்த மீனெல்லாம் கொண்டு போய் எங்கள் அம்மா கிட்ட கொடுத்து நல்ல குழம்பா வச்சு சாப்பிட போகிறேன் அப்படின்னு. He said, I am taking it to my mother. She will make the best curry and I will relish it. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு வயதானவர் அந்த குளத்துக்கிட்ட வந்தார். After some time, an old man came near the lake. அவர் தன்னுடைய பையிலிருந்து கொஞ்சம் பொரி எடுத்து அந்த மீன்களுக்கு போட்டாரு. He took some puffed rice from his bag and threw it for the fish. எல்லா குட்டி மீனும் வந்து அந்த பொரியை சாப்பிட ஆரம்பிச்சது.
Many little fish came there to eat the puffed rice. அப்போ அந்த குரு அந்த மனிதன் கிட்ட கேட்டார், எதுக்காக நீங்கள் இந்த மீன்களுக்கு உணவு கொடுக்குறீங்கன்னு. The teacher asked, why are you feeding all these fish? அந்த வயதானவர் சொன்னார், மீனுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு உயிர், அதனால தான் நான் கொண்டு வந்து இந்த மீன்களுக்கு உணவு கொடுக்குறேன் அப்படின்னு. The old man said, I love fish. I like to see them. So I am feeding the fish. அப்போ அந்த குரு தன்னுடைய சீடர்கள் கிட்ட சொன்னார், ரெண்டு பேருமே மீன்கள் மேலே உயிர் அப்படின்னு சொன்னாங்க. The teacher turned to his disciples and said, both of them said that they love fish. ஆனால் ஒரு அன்பு சுயநலத்துக்காக இருந்தது, இன்னொன்று பொது நலத்துக்காக இருந்தது. But one love was selfish and other one was true love. நம்மளும் அன்பை புரிஞ்சுக்கிற மனப்பக்குவத்தை நமக்குள்ளே கொண்டு வரணும். We should also have the maturity to understand others' love. அதே மாதிரி நம்ம கொடுக்குற அன்பும் உண்மை உள்ளதாக இருக்கணும். And also the love we give must be true. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.